அடிக்கிற வெயிலுக்கு இந்த நாளையில் மொதல் நாள் ஆக்கின சோற்றுல கொஞ்சம் தண்ணி ஊற்றி அது கூடவே கொஞ்சம் மோர் இருந்தால் அதையும் ஊற்றிட்டு இப்போ நான் கீரை வத்தல் போட்டு வச்சுருக்கிறேன். மோர் மிளகா வத்தலும் கீரை வத்தலும். கீரை வத்தல் உங்கள் யாருக்கும் நிறைய பேருக்கு தெரியாது. அதை நான் இப்போ வீடியோவில் எப்படி செய்கிறதுன்னு சொல்கிறேன். இப்போ இதை எடுத்து சாப்பிட்டோம்னா அப்படி தான் இருக்கும். இதை சாப்பிட்றதுக்கு கூடவே துண்டு கருவாடு இருந்துச்சுன்னா அப்படியே விறகு அடுப்பில் சுட்டு எடுத்து சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும், நான் பானுமா. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இப்போ இந்த கீரை இங்கே ஒரு கட்டு முப்பது ரூபாய்க்கு இந்த கீரை கொடுத்தாங்க. கீரை வத்தல் போடுறதுக்காகவே நான் வாங்கினேன். நம்ம ஊரில் வாசலில் இருக்கிற கீரை மரத்தில் நம்ம எக்ஸ்ட்ராவாக கிளை முறிஞ்சு விழுந்தாலும் நம்ம எக்ஸ்ட்ராவாக உள்ள கீரையை நம்ம வெட்டி இந்த மாதிரி ஒரு வருஷத்துக்கும் உள்ளதை சேர்த்து வச்சுக்குவோம். அந்த அளவுக்கு நமக்கு வருஷம் ஃபுல்லாக எப்படி நமக்கு கத்திரிக்காய் வத்தல், கொத்தரங்காய் வத்தல் இந்த மாதிரிலாம் போட்டு வச்சுருப்போமோ அதே மாதிரி இந்த கீரை வத்தலும் அம்மா சேர்த்து வச்சுருப்பாங்க. வெளிநாட்டுக்கு யார் போனாலும் கீரை வத்த பாக்கெட்டும் மோர் மிளகாவும் சேர்ந்து போவோம். இப்போ இந்த மாதிரி ஒரு ஆப்பை எடுத்துகிட்டு ஆப்பை காம்பால் தான் இதை கிண்டி எடுப்பாங்க. அடுப்பில் நம்ம ஒரு அகலமான ஒரு சட்டியை வச்சுக்கின்னு வச்சுட்டு நம்ம கீரையை கொஞ்சம் கொஞ்சமாக இதில் சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டோம்னா நமக்கு ஃபுல்லாக உங்களுக்கு சேர்த்து கிண்டும் போது கீழே கொட்டிடும். அதனால தான் இப்படி நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக கீரையை சேர்த்து நம்ம கிண்டி வச்சுக்குவோம். இதெல்லாம் வருஷத்துக்கு உள்ள சாமான். இதெல்லாம் நமக்கு கிராமத்தில் இருந்தோம்னா நம்ம வீட்டு கொல்லையில் இருக்கிற மரத்தில் உள்ளதை நம்ம கீரையை இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கிட்டோம்னா வருஷத்துக்கும் நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கிராமத்தில் அதே மாதிரி தான் எந்த பொருளையும் வீணாக்காமல் இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கிட்டாங்க. இப்போல்லாம் நிறைய பேர் வீட்டில் இதெல்லாம் செய்கிறது கூட கிடையாது. இப்போ இது பாதி அளவு கொஞ்சம் லேசாக அந்த மாதிரி ஆவி வந்திருக்கு பாருங்கள். இப்போ கொஞ்சம் உப்பு போட்டு தண்ணியில் கரைச்சிட்டு இதில் தெளித்து விட்டுக்குவோம். அதிகமாக நம்ம தண்ணி ஊற்றிட வேணாம். இது லேசாக உங்களுக்கு சுருண்டு வர்ற அளவுக்கு தண்ணி ஊற்றினா போதும். ஊரில் மரத்துலேருந்து நம்ம கீரையை உடைக்கும் போது மேலே இருக்கிற கொழுந்து கீரையாக பறிச்சுட்டு கீரை சாறு வச்சு சாப்பிட்டுக்குவோம். அதை விட கொஞ்சம் நடுநிலையாக உள்ள கீரையை நம்ம பருப்பு போட்டு ஆக்கி சாப்பிட்டுக்குவோம். ரொம்ப இந்த மாதிரி முத்துனது மாதிரி உள்ள கீரை இலையெல்லாம் இந்த மாதிரி வத்தல் போட்டு அதையும் பக்குவப்படுத்தி எடுத்து வச்சுக்குவோம். எந்த பொருளுமே வீணாக்காமல் நம்ம செஞ்சு வச்சிட்டோம்னா டக்குன்னு ஒரு அவசரத்துக்கு நம்ம எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இதை ரொம்ப நேரம் நம்ம வதக்கணுன்னு இல்லை. நம்ம எண்ணெய் ஊற்றி வெங்காயம்லாம் போட்டு கிண்டிட்டு இந்த கீரையை போட்டு நல்லா வதக்கிட்டு அதுக்கு பிறகு தேங்காய் திருவி போட்டு சாப்பிடுவோம். அந்த மாதிரி லெவலுக்கெலாம் நம்ம வதக்க வேணாம். இது கொஞ்சம் கால்வாசி அளவு வதங்கினாவே போதும். ஒரு சூடு பட்டாவே போதும். அதுவே நமக்கு ரொம்ப ஜாஸ்தி. அவ்வளோதான். இப்போ நமக்கு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே வச்சிடலாம். கொஞ்ச நேரம் இதை ஆறட்டும். கொஞ்சம் சூடு ஆறின பிறகு தான் இதை நம்ம எடுத்து பக்குவப்படுத்தின்னு அவ்வளோதான். ஒரு கட்டு கீரை முப்பது ரூபா. அது இந்த அளவுக்கு தான் வந்திருக்குது. இப்போ பாருங்கள், தண்ணி எல்லாமே நமக்கு சுண்டி நமக்கு தண்ணி வந்துடுச்சு. நம்ம ஊற்றின தண்ணி. இப்போ அகலமாக இந்த மாதிரி ஒரு சில்வரில் சஹான் எடுத்துருக்கிறேன். இப்போ இந்த கீரையை கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம கையில் எடுத்து இந்த மாதிரி அதில் இருக்கிற தண்ணி ஒரு முக்கால்வாசி வெளியாகிற வரைக்கும் நம்ம இந்த லேசாக கசக்கி எடுத்துக்குவோம். இப்போ நான் எப்படி கசக்கிறேன்னு பாருங்கள். இப்போ லேசாக அப்படியே இந்த மாதிரி கசக்கி நம்ம புளியும் போது தண்ணி வடியுது பாருங்கள். இதுதான் சரியான பக்குவம். இந்த லேசாக உங்களுக்கு தண்ணிலாம் வடிஞ்சதுக்கு பிறகு காய வச்சிங்கன்னா ஒரே ஒரு நாளையில் நமக்கு அப்படியே கீரை சுருண்டு வத்தலாக வந்துடும் உங்களுக்கு. இதில் இருக்கிற தண்ணிலாம் போயிட்டா அதுக்கப்புறம் இதில் சத்து என்ன இருக்குதுன்னு கேட்பீங்க. கத்திரிக்காய் வத்தை, வெண்டைக்காய் வத்தை, கொத்தரங்காய் வத்தை இப்படின்னு வருஷத்துக்கு தேவையான நம்ம போடுற எல்லா வத்தலுமே அவிச்சிட்டு தான் நம்ம வத்தை போடுவோம். அதே மாதிரி தான் இதுவோ நம்ம சத்து உடனேக்கு உடனே கிடைக்கணும்னா நம்ம எப்போவுமே ஃப்ரெஷ்ஷாக சாப்பிட்டா தான் அதில் உள்ள சத்து கிடைக்கும். ஆனால் இப்போ இதில் நமக்கு டேஸ்ட்டு ஜாஸ்தியாக இருக்கும் நம்ம சாப்பிட்றது. நம்ம எதுவுமே தொட்டுக்க இல்லாத சமயத்தில் இதை எடுத்து நம்ம டக்குன்னு வறுத்து தொட்டுக்கலாம். வீட்டு கொல்லையில் நம்ம கீரை மரம் இருக்கிறவங்களுக்கு இது ஒரு சூப்பரான ஒரு கீரை வத்தல். அதனால தான் முக்கியமாக இந்த வீடியோவையே உங்களுக்கு நான் போட்டிருக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுனாக்கா மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டுருங்க. நீங்கள் இன்னும் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணவும் மறக்காதீங்க. இப்போ பாருங்கள், எல்லாமே நம்ம தண்ணிலாம் வடிஞ்சிடுச்சு. அதை அப்படியே நம்ம முட்டா போட்டுட்டோம்னாக்கா நமக்கு அப்படியே கட்டி கட்டியாக இருக்கும் கீரை. அதனால தான் இந்த மாதிரி கொஞ்சம் உளுத்து விட்டது மாதிரி நம்ம கீரையை போடுன்னு. தண்ணி இதில் பேலன்ஸ் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறதையும் பாருங்கள். நம்ம ஊற்றுனதை விட தண்ணி கொஞ்சம் கம்மியான அளவில் தான் இருக்குது. பாக்கி எல்லாத்தையுமே நமக்கு இந்த கீரை ஃபுல்லாக இழுத்துருச்சு. அவ்வளோதான், சூப்பராக நமக்கு கீரை வத்தல் ரெடி ஆகிடும். இதுக்கு முன்னாடி நான் என்னோடய வீடியோவில் கறிவிடம் எப்படி போடுறதுங்கிறதையும் நான் போட்டிருந்தேன். பார்க்காதவங்களுக்கு மேலே ஐக்கானில் லிங்க்கு கொடுத்துருக்குறேன், அதை நீங்கள் ப்ரெஸ் பண்ணி பாருங்கள். இப்போ கீரை வத்தலை நம்ம காய வச்சாச்சு. இது கூட வறுத்து சாப்பிட்றதுக்கு மோர் மிளகா நமக்கு அவசியம் தேவைப்படும். இந்த மோர் மிளகாக்கு சாதாரணமாக உள்ள காரமாக உள்ள மிளகாவை தான் நான் எடுத்திருக்கிறேன். இதுக்குன்னு தனி மிளகாவை போட்டு தான் நம்ம மோர் மிளகா செய்வோம். ஆனால் அந்த மோர் மிளகா நமக்கு கிடைக்கலங்கிறதுனால இந்த மிளகாவை நான் போட்டிருக்கிறேன். இதில் இருக்கிற காம்பு எல்லாத்தையுமே நாங்கள் ஆஞ்சி எடுத்துருவோம். காம்போட மோர் மிளகாக்கு வத்தல் போடுறதுக்கு நாங்கள் வைக்க மாட்டோம். காம்பெல்லாம் ஃபுல்லாக எடுத்துட்டு கழுவிட்டு அதுக்கு பிறகு இந்த மாதிரி கொதிக்கிற தண்ணியில் கொஞ்சம் உப்பு போட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த மிளகாவை அதில் போடுங்க. மிளகா நல்லா ஒரு ரெண்டு கொதி வரட்டும். மிளகா கொஞ்சம் பாதி அளவு வெந்து வரணும். உடனே நம்ம மிளகாவை எடுத்துட்டோம்னா ரொம்ப காரமாக இருக்கும். அதனால தான் ஒரு பாதி அளவு மிளகா வெந்து வரணும். இப்போ நல்லா வெந்துருச்சு மிளகா உங்களுக்கு. இப்போ இதை அப்படியே நம்ம எடுத்து காய வைக்கிறதுக்கு மோரில் சேர்த்து போட்டுருவோம். இந்த மாதிரி காரமாக உள்ள மிளகாவை மோர் மிளகா வத்தல் போட்டு நம்ம எடுத்து வச்சிட்டோம்னாலும் எல்லாத்துக்குமே நம்ம யூஸ் பண்ணலாம். பொரியலுக்கெல்லாம் காஞ்ச மிளகா போட்டு நம்ம தாளித்து யூஸ் பண்ணுவோம். அப்புறம் அந்த காஞ்ச மிளகாவை தூக்கி போட்டுருவோம். அந்த மாதிரி இல்லாமல் இதை நம்ம யூஸ் பண்ணி பொரியல்லாம் பண்ணும்போது நம்ம பொரியலோடவே இந்த மிளகாவையும் சேர்த்து சாப்பிட்றலாம். நமக்கு அந்த அளவுக்கு காரமே தெரியாது.
இப்போ என்கிட்ட கட்டியாக உள்ள தயிர் தான் இருக்குது. இந்த தயிர் கட்டியாக இருக்கும் போது நம்ம மோர் மிளகாவை சேர்த்து இதில் பெரட்டி வச்சோம்னா அப்படியே ஒரு ஒரு பக்கத்தில் இந்த மோர் மிளகாவில் கட்டி கட்டியாக அப்படியே இருக்கும். அதனால தான் இது கூட கொஞ்சமாக தண்ணி கலந்துட்டு அப்புறம் அது கூட நான் மிளகாவை சேர்த்து பெரட்டி எடுத்து வைப்போம். அதே மாதிரி பக்குவத்தில் நீங்களும் செய்யுங்க. இப்போ நான் மிளகாவை சூடாக இருக்கும் போதே இதில் போட்டுடலாம். ஆறுன ஒன்றும் பொண்ணுன்னு ஒன்றும் இல்லை. இது தெரியாதவங்களுக்கு தான் இந்த மெத்தட். தெரிஞ்சவங்களுக்கு நீங்கள் உங்களுடைய பழக்கத்திலேயே நீங்கள் செஞ்சுக்கங்க. அவ்வளோதான். இதை அப்படியே ஊற வச்சு இதை ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் அப்படியே எடுத்து குலுக்கி விட்டு காய வைங்க. இப்போ இந்த கீரை வத்தலை பாருங்கள். அன்றைக்கி சாயங்காலமே நமக்கு கீரை சுருண்டு சூப்பராக வத்தல் ஆயிடுச்சு. இப்போ நம்ம மோர் மிளகாவையும் நான் போட்டு வச்சுருந்தேன். இப்போ இது ரெண்டையும் எடுத்து வறுக்கிறது எப்படிங்கிறத பார்ப்போம். வறுக்கிறது எல்லாருக்குமே தெரியும். தெரியாதவங்களுக்கு இந்த ப்ராசஸ் இதையும் நம்ம சொல்கிறோம், பார்த்துக்கங்க. இப்போ அடுப்பில் ஒரு சின்னதாக ஒரு எண்ணெய் சட்டி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம வறுக்கிறத அப்படியே எண்ணெயோடவே நம்ம சாப்பிட்ருன்னு, அதனால தான் நான் இப்போ இதில் நல்லெண்ணெய் சேர்க்குறேன். நல்லெண்ணெய் கொஞ்சமாக சேர்த்துக்கங்க. நம்ம அப்பளமோ முறுக்கோ எந்த வத்தலோ வறுக்கிறது மாதிரி அதிகமாக எண்ணெய் ஊற்றி வறுக்க முடியாது இந்த வத்தலை. இப்போ இதில் மோர் மிளகாவை நம்ம கிள்ளி போட வேணாம், அப்படியே முழுசாகவே நம்ம இதில் போட்டுக்கலாம். சூப்பராக இந்த மோர் மிளகா உங்களுக்கு அவ்வளோவா காரமே இல்லை. நான் வறுத்து சாப்பிட்டு பார்த்தேன். நானே எப்போதுமே காரம் அதிகமாக சாப்பிட மாட்டேன். இந்த மிளகாவில் கொஞ்சம் காரம் கம்மியாகவே தான் இருந்துச்சு. இப்போ இதில் கொஞ்சமாக கீரையை போட்டுக்கிட்டேன். அதில் இந்த கீரை வத்தலை அப்படியே தங்கத்தை அளந்து போடுறது மாதிரி கொஞ்சமாக போட்டுக்கிட்டேன். போட்டுக்கிட்டு இப்போ இதை லேசாக அடுப்பை ரொம்ப வேகமாக வச்சிடலாமல் லேசாக வருங்க. கொஞ்ச நேரத்துலையே இந்த கீரை வறுபட்டுரும். ஏற்கனவே நம்ம இதை வதக்கி காய வச்சது தான். அதனால் சீக்கிரமாக நமக்கு இது வறுத்து வந்துடும். இப்போ நம்ம அப்படியே அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுவோம். அந்த சூட்லேயே இப்போ லேசாக கிண்டிக்குவோம். சூப்பராக நமக்கு கீரை வத்தல் ரெடி ஆகிடுச்சி. இது வரைக்கும் இந்த மாதிரி நீங்கள் கீரை வத்தலை சாப்பிட்ருக்கவே மாட்டீங்க. இந்த வத்தலை ஒரு தடவை போட்டு சாப்பிட்டு பாருங்கள். அதுக்கப்புறம் நீங்கள் இதையே தான் அடிக்கடி போட்டு சாப்பிடுவீங்க. சூப்பராக நமக்கு இப்போ நீச்சோரோட கீரை வத்தலை வச்சு நம்ம ரெடி ஆகிடுச்சி. இந்த வீடியோவும் உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுனாக்கா மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போடுங்க. நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம், சரியா?